விநாயகர் சப்தகம். குருவே பரமன் கொழுந்தே பணிந்தேன் குவளையும் போற்றும் கணநாதா! வருவாய் நினைவில் வந்தெனை ஆள்வாய் வடிவேலனின் சோதரனே! அருள்வாய்! உனையே அனுதினம் பணிவேன் அன்னை பராசக்தி அருள்மகனே! திருமால் மருகா! திருவடி சரணம் தீனரக்ஷகனே! கணநாதா! ஆனையின் அன்பன் அழகு முருகனின் அண்ணனாய் உலகில் அவதரித்தாய். ஆனாமுகத்தோடு ஐங்கரங்கொண்டதோர் அற்புத வடிவே! கணநாதா! யானெனதென்னும் எண்ணங்கள் நீங்கி இகபர சுகமதை எனக்களிப்பாய். யானுனை என்றும் ராப்பகல் தொழுதேன் என் துயர் களைவாய்! கணநாதா! குஞ்சரனே எழில் குஞ்சரிநாதனாம் குகசரவணபவ சோதரனே! வெஞ்சமரதிலும் வெற்றியே தருவாய்! வேழமுகத்தோய் கணநாதா! அஞ்சிடும் அன்பருக் கபயம் அளிப்பாய்! அரவணைத்தெனையும் ஆண்டருள்வாய்! பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பார்வதி மைந்தா கணநாதா! வல்லபைநாதா! விக்ன விநாயகா! வாழ்த்திப் பணிந்தேன் முன்பதமே. வல்வினை எல்லாம் வலிமை இழந்தே வாடிடச் செய்வாய்! கணநாதா! தொல்வினையாலிவன் துயரிரும் அடியேன் துன்பமெல்லாம் நீ துடைத்திடுவாய். அல்லொடு பகலும் அனவரதமும் உன் அடியனை தொழுவேன்! கணநாதா! வானொடு நீரும் வளியும் தீயும் வையகம் யாவும் உன் வடிவே. மானிட வாழ்வை மகிழ்வுறச் செய்வாய்! மங்களப் பொருளே! கணநாதா! தேனொடு பாலும் தெங்கோடு பழமும் தெவிட்டா அமுதம் தினம் படைப்பேன். ஊனொடு உயிரும் உணர்வும் புறப்பாய் உன்னடி தொழுதேன்! கணநாதா! ஓமெனும் வடிவே உன் வடிவாமென உலகிற்கெல்லாம் நீ உணர்த்திடுவாய். ஆமெனச் சொல்வாய் அன்னை குமாரா! ஆதரித்தருள்வாய்! கணநாதா! ஓமெனும் ஒலியில் உன் குரல் கேட்டே உளமகிழ்ந்துள்ள புகழ் பாடிடுவேன். ஓமெனும் பொருளே உமையவள் பாலா! ஓம் பரம்பொருளே! கணநாதா!
சங்கரன் மகனே சஞ்சலம் தீர்ப்பாய்! சக்தி குமாரா கணநாதா! ஐங்கரனே உன் அடியினைத் தொழுதேன்! அடைக்கலம் நீயே கணநாதா! சங்கரித்திடுவாய் சங்கடமெல்லாம் சம்புகுமாரா கணநாதா! சங்கரி மைந்தா சந்ததம் பணிவேன்! சரணம் சரணம் கணநாதா!